Sengundram சுற்றுவட்டார வியாபாரிகள் சங்கங்கள் சார்பில் தா வெள்ளையனுக்கு மௌன அஞ்சலி ஊர்வலம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் தா வெள்ளையன் மறைவையொட்டி செங்குன்றம் சுற்றுவட்டார வியாபாரிகள் சங்கங்களின் சார்பாக VC Akilan தலைமையில் காமராஜர் சிலை தொடங்கி கூட்ரோடு நேதாஜி சிலை வரை மௌன அஞ்சலி அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் PG Anandan, R Dillibabu ஆகியோர் ஊர்வலத்தை ஒருங்கிணைத்தனர். செங்குன்றம் தெற்கு அனைத்து வியாபாரிகள் நலச்சங்க தலைவர் K Lakshmi Narayanan, செயலாளர் MA Abdul Latheef, பொருளாளர் R Yuvaraj, Sengundram வடக்கு வியாபாரிகள் சங்க தலைவர் KA Loganathan, செயலாளர் A Chitrambalam, பொருளாளர் டி மிஸ்லிலால், பாலவாயில் வியாபாரிகள் சங்க தலைவர் P Alagesan, செயலாளர் we Veeramani, பொருளாளர் K Chinnathurai, Naravarikuppam வியாபாரிகள் சங்க தலைவர் பி அப்பாத்துரை, செயலாளர் எம் விஜயகுமார், பொருளாளர் எஸ் லக்ஷ்மணன் பெருமாள் உள்ளிட்ட வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு மௌன அஞ்சலி செலுத்தினர்.